ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, ஏலக்காய், லவங்கம், கல்பாசி, ஸ்டார் பூ எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்க ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதும் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை வந்து நம்ம அரைக்க எடுத்து வச்சுக்கலாம். இது போட்டுட்ட உடனே இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறதுக்கு அந்த ஒரு வெங்காயத்தையும் பாதி தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். கறி குழம்புல நிறைய தக்காளி போட்டால் நல்லா இருக்காது. பாதி தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டு இது 2 முந்திரி போட்டால் நான் இதில் காட்டலை. தேங்காய்க்கு பதில் முந்திரி போட்டு அதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பிரிஞ்சி இலை இப்போ போட்டுக்கிறேன். ஏன்னா முன்னாடி போட்டால் அந்த ஸ்மெல் பிடிக்காதுன்றதுனால இப்போ போட்டுக்கிறேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபைன் பேஸ்ட்டாக. தக்காளியை போட்டு நல்லா வதக்கிப்போம். இது ஒரு 1.5 தக்காளி இருக்கும். தக்காளி போட்டு வதங்கி இது மட்டும் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரமாக வதங்குன்றதுனால உப்பு போட்டு நல்லா வதங்கினோடனே 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கின உடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும். மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு மிளகாத்தூள், அது 3 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். சேர்த்த உடனே இதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் மசாலா தூள் இருக்குல்ல, அது ஒரு நான் பாதி பேக்கெட் அளவு சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நல்லா தள தளன்னு கொதிச்சிருச்சு. சிக்கன் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துக்கலாம். மேலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூட வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தேன். சாதத்துக்கு சாப்பிட்றதுனால உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு இப்போ செக் பண்ணி போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கறி வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு குழம்புன்றதுனால உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் சிக்கன் முழுகிற அளவுக்கு தான் ஊற்றினேன். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடுன்றதுனால. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம சாப்பிட்டுடலாம். இந்த சிக்கன் குழம்பு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.